ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு தொண்ணூற்றி ஒன்று. மாயையை வெல்ல வேண்டுமென்று நினைப்பவர்கள் ஞானம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஞானம் இல்லாத உயிர் வீணானது. ஜீவாத்மனும் பரமாத்மனும் ஒன்றே என்ற ஞானம் அபேத ஞானம் எனப்படுகிறது. இதையே உபநிடத்துக்கள் பிரம்ம ஞானம் என்கின்றது. பரமாத்ம உபாசனை என்றாலும் இதுவே. பக்தர்களின் பகவான் என்பதின் அர்த்தமும் இதுவே. குரு பிரம்மா இருவரும் ஒன்றே என்ற அபேத ஞானம் பெற்றவர்கள், இந்த ஞானத்துடன் பக்தி உபாசனை செய்பவர்கள் இந்த மாயையிலிருந்து சுலபமாக விடுபடுவார்கள். முயற்சியுடையவர்கள், ஞான வைராக்கியம் பெற்றவர்கள் மாத்திரமே ஆத்ம தத்துவத்தை அனுபவிப்பதற்கு அருகதை உள்ளவர்கள் ஆவார்கள். இப்படிப்பட்ட பக்தர்களே தன்யர்கள் ஆவார்கள். தனது சொரூப ஞானம் இல்லாமலேயே நான் பரிபூரணன் ஆனேன் என்று நினைத்தல் பெரிய அஞ்ஞானம் ஆகும். இது பரமாத்ம சாதனையில் பெரிய இடையூறு. இந்த சாதனையில் ராகம் என்ற எண்ணெய் முழுமையாக எரிந்து போக வேண்டும். அஞ்ஞானம் என்ற இருள் சாம்பலாக வேண்டும். நான் எனது என்ற திரியெறிந்து போக வேண்டும், சாம்பலாக வேண்டும். இப்படிப்பட்ட ஞானம் பெற்றவர்கள் என்னிடம் வந்தால் நிச்சயமாக என் உதவி கிடைக்கும். அப்படிப்பட்டவர் யாராகிலும் என்னிடம் வந்தால் அந்த நாளை சுப நாளாக கருதுவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.